ஸோ இவங்க வந்து விஸ்வநாதன் என்ன கேட்டிருக்காருன்னா, டாக்டர் எனக்கு லைஃப்பில் நிறைய ப்ராப்ளம் இருக்குது, டிப்ரெஷன் இருக்குது, மன அழுத்தம் அதிகமாக இருக்குது, மன அழுத்தத்திற்கு மருந்து இருக்கா? எனக்கு வயது முப்பத்தி இரண்டு, மூன்று ம வருடங்களாகவே இந்த பிரச்சனை இருக்குது. சில நேரங்களில் கை கால் பதட்டம், நடுக்கம் இதுவும் இருக்குது. இதற்கு மருந்துகள் இருக்கா? ஏதாவது ஒரு ரீசன், ஹிடன் ரீசன் நமக்கு இருக்கலாம். நமக்கே தெரியாமல் நம்மளுடைய ஆழ் மனதில் அதிகமாக பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு விஷயம். அது நம்மளுடைய லைஃப் ஜேர்னியில் நடக்கக்கூடிய விஷயமா இருக்கலாம், நம்மளுடைய கெரியர்லேயோ இல்லை ஃபினான்ஷியலாவோ நமக்கு ரொம்ப பிடித்த நெருக்கமானவர்கள் கொஞ்சம் விலகல் ஏற்பட்டாலோ, ஸோ இந்த மாதிரி தான் நமக்கு தாங்க முடியாத ஒரு டிப்ரெஷன் இருந்து நான் வெளியில் வந்துட்டேன் அப்படின்னு சொன்னாலும் நம்மளுடைய சப்கான்ஷியஸ் மைண்டில் அந்த ஏமாற்றம், சோகம், அழுத்தம் இருந்துகிட்டே ஏதோ ஒரு விஷயத்தில் நடக்கக்கூடிய ஒரு டிப்ரெஷன், ஒரு விஷயத்தினால வந்த டிப்ரெஷன் நமக்கு என்ன ஆகும்னா, இன்னொரு விஷயத்துக்கு மேலே நம்மளால் ஃபோக்கஸ் பண்ண முடியாத மாதிரி நம்ம அதுக்கு மேலே இன்னொரு விஷயத்து மேலேயோ இல்லை இன்னொருத்தர் இன்னொரு பர்சன் மேலேயோ நம்ம வந்து அதை திணிச்சிக்கிட்டே இருப்போம். ஸோ பேசிக்காக நம்மளுடைய ஹியூமன் சைக்காலஜி இது வந்து ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டே வரும்போது நிறைய மாற்றங்களும் நமக்கு உடலில் கிடைக்கும். ஏன்னா இந்த சைக்காலஜிக்கலாக நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது கட கட கடன் வெயிட் கெயின் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த வெயிட் கெயின் ஆகுதுன்னா இதை நம்ம சரி செய்யறதுக்கு என்னென்னா இந்த மெடிசன்ஸோட சைடு எஃபெக்ட்ஸாக இருக்கலாம். ரகுநாதன் இந்த சார் கேட்டிருக்காரு, டாக்டர் உங்களை சந்திக்கிறதுக்கு எங்கே வரணும், உங்களை சந்திப்பதற்கு என்ன வழிமுறை மேடம்? வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya Siddha physician. நம்ம clinic Deekshalayam Siddha health care, Adambakkam, Chennai. So கமெண்ட்ஸில் நிறைய பேர் நிறைய சந்தேகங்கள் உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு கேட்குறீங்க. ஸோ பார்க்கும்போதே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இதில் நிறைய பிரச்சனைகளுக்கு சித்த மருத்துவத்தில் தீர்வுகள் இருக்குது. ஸோ இப்போது அடுத்த கொஷின் யார் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இவங்க வந்து விஸ்வநாதன் என்ன கேட்டிருக்காருன்னா, டாக்டர் எனக்கு லைஃப்பில் நிறைய ப்ராப்ளம் இருக்குது, டிப்ரெஷன் இருக்குது, மன அழுத்தம் அதிகமாக இருக்குது, மன அழுத்தத்திற்கு மருந்து இருக்கா? எனக்கு வயது முப்பத்தி இரண்டு, மூன்று ம வருடங்களாகவே இந்த பிரச்சனை இருக்குது. சில நேரங்களில் கை கால் பதட்டம், நடுக்கம் இதுவும் இருக்குது. இதற்கு மருந்துகள் இருக்கா? ஸோ இன்றைய காலகட்டத்தில் பார்த்தோம்னா நிறைய பேருக்கு இந்த ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷன் இருக்குது. அந்த பதட்டம்னு சொல்கிறாரு பார்த்தீங்களா, இதுதான் ஆன்சைட்டி ஃபியர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஆன்சைட்டி ஃபியர் யாருக்கு எதனால் ஏற்படுது அப்படின்ற ஒரு மிகப்பெரிய டவுட்டு நம்ம எல்லாருக்குமே இருக்கும். ஏதாவது ஒரு ரீசன், ஹிடன் ரீசன் நமக்கு இருக்கலாம். நமக்கே தெரியாமல் நம்மளுடைய ஆழ் மனதில் அதிகமாக பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு விஷயம்.
அது நம்மளுடைய லைஃப் ஜேர்னியில் நடக்கக்கூடிய விஷயமா இருக்கலாம், நம்மளுடைய கெரியர்லேயோ இல்லை ஃபினான்ஷியலாவோ நமக்கு ரொம்ப பிடித்த நெருக்கமானவர்கள் கொஞ்சம் விலகல் ஏற்பட்டாலோ, ஸோ இந்த மாதிரி தான் நமக்கு தாங்க முடியாத ஒரு டிப்ரெஷன் இருந்து நான் வெளியில் வந்துட்டேன் அப்படின்னு சொன்னாலும் நம்மளுடைய சப்கான்ஷியஸ் மைண்டில் அந்த ஏமாற்றம், சோகம், அழுத்தம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏதோ ஒரு விஷயத்துல நடக்கக்கூடிய ஒரு டிப்ரெஷன், ஒரு விஷயத்தினால வந்த டிப்ரெஷன் நமக்கு என்ன ஆகும்னா இன்னொரு விஷயத்துக்கு மேலே நம்மளால ஃபோக்கஸ் பண்ண முடியாத மாதிரி நம்ம அதுக்கு மேலே இன்னொரு விஷயத்து மேலேயோ இல்லை இன்னொருத்தர் இன்னொரு பர்சன் மேலேயோ நம்ம வந்து அதை திணிச்சுக்கிட்டே இருப்போம். ஸோ பேசிக்காக நம்மளுடைய ஹியூமன் சைக்காலஜி அப்படிதான். அதே மாதிரி டிப்ரெஷன் அதிகமாக இருக்குது, மன அழுத்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது குழந்தைகள்லேருந்து இன்னைக்கு வயதானவர்கள் வரைக்கும் இந்த டிப்ரெஷன் அப்படின்ற ப்ராப்ளம் இருக்க தான் செய்யுது. இந்த டிப்ரெஷன் அப்படின்னு சொல்கிறது உடலை பல பிரச்சனைகளை உடலில் உருவாக்குது. ஸோ வெயிட் லாஸ்லேருந்து, இன்சோம்னியா அப்படின்னு சொல்லக்கூடிய தூக்கமின்மையிலேருந்து, ஹார்மோன் இம்பேலன்ஸ், குழந்தையின்மை பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை நமக்கு உடலில் இந்த தூக்கமின்மை பிரச்சனையிலேருந்து எல்லாமே உருவாக்குறது இந்த மன அழுத்தம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதற்கான சிகிச்சை முறைகள் சித்த மருத்துவத்தில் இருக்குது. ஸோ என்னென்னா நிறைய பேர் வந்து நான் டிப்ரெஷனுக்கு இந்த மெடிசன் போடுறேன், ஸ்லீப்பிங் பில்ஸ் போட்டுட்ருக்கேன், எனக்கு வந்து ஓவர் திங்கிங்க்கு இந்த டேப்லெட் போடுறேன். நம்மளுடைய எண்ணங்களுக்கு ஸோ உளப்பிழர்வு அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, இதை சித்த மருத்துவத்தில் கிரியை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கண்டிஷனுக்கு நம்ம மெடிசன்ஸ் தொடர்ந்து எடுத்தோம்னா கண்டிப்பாக பக்க விளைவுகள் ஏற்பட அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இதில் ஓசிடி ப்ராப்ளம் நிறைய பேர் நம்மக்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ இளம் வயதிலேயே பார்த்தோம்னா டீனேஜ்லேயும் சரி, யங் அடல்ட்ஸ் நிறைய பேர் எயிட்டீன் ப்ளஸ்லேருந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி இயர்ஸ்க்குள்ளே இருக்கிறவங்க இந்த ஓசிடி ப்ராப்ளம்க்கு நிறைய பேர் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. கொஞ்சம் ஒரு இரண்டு மாதத்துலேயே நல்ல முன்னேற்றம் வந்து நல்லாவே குணமடைஞ்சு அவங்களுடைய கரியரில் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த உள உளம் சா உளப்பிழர்வு இருக்குது அப்படின்னா அதற்கான சிகிச்சைகள் சித்த மருத்துவத்தில் இருக்குது. பேசிக்காக பார்த்தோம்னா இதற்கு தியான பயிற்சிகள், மூச்சு பயிற்சிகள், யோகாசனம் இந்த மாதிரி பயிற்சிகள் நமக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். இதில் பேசிக்காக சித்த மருந்துகள்னு சொல்லும்போது பக்க விளைவுகள் இருக்காது. ஸோ நம்மளுடைய பிரெயின் செல்ஸை வந்து ஆக்டிவேட் பண்ணுறதுக்கும், அதிகமான பிளட் ப்ரெஷர் இருக்குது இல்லை நெகட்டிவ் தாட்ஸ் இருக்குது அப்படின்னா நம்ம என்ன ஓட்டங்களை குறைப்பதற்கும், ஸோ அந்த நெகட்டிவ் தாட்ஸை வந்து குறைப்பதற்கும் சித்த மருத்துவத்தில் மருந்துகள் இருக்குது. பேசிக்காக இதற்காக வந்து பார்த்தோம்னா ஜாதிக்காய் லேகியம் பயன்படுத்தலாம், அஸ்வகந்தா சூரணம் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இந்த சதாவரி ஒரு முக்கியமான ஒரு மூலிகை, சதாவரி சூரணமாகவோ, இதில் பேசிக்காக அந்த சதாவரி நெய் நம்ம எடுக்கும்பொழுது ரொம்ப அதிகமான அந்த உளப்பிழர்வு அப்படின்ற பிரச்சனை நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். ஸோ இது வந்து ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டே வரும்பொழுது நிறைய மாற்றங்களும் நமக்கு உடலில் கிடைக்கும். ஏன்னா இந்த சைக்காலஜிக்கலாக நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது கட கட கடன் வெயிட் கெயின் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த வெயிட் கெயின் ஆகுதுன்னா இதை நம்ம சரி செய்கிறதுக்கு என்னென்னா இந்த மெடிசன்ஸோட சைடு எஃபெக்ட்ஸாக இருக்கலாம். ஸோ அதற்கு சைடு எஃபெக்ட்ஸ் இல்லாமல் நம்ம ஹெல்த்தியாகவும் இருக்கணும், ப்ளஸ் இந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வரணும்னா இதற்கான சித்த மருந்துகளை நம்ம தொடர்ந்து எடுக்கலாம். ஸோ அடுத்து யார் என்ன கேள்வி கேட்டிருக்காங்க கமெண்ட் செக்ஷன்லன்றதை பார்த்துடலாம். ரகுநாதன் இந்த சார் கேட்டிருக்காரு, டாக்டர் உங்களை சந்திக்கிறதுக்கு எங்கே வரணும், உங்களை சந்திப்பதற்கு என்ன வழிமுறை மேடம்? நம்ம கிளினிக் நம்ம நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு ஆன்லைன் மூலியமாகவும் டைரக்ட் கன்சல்டேஷனும் இருக்குது. ஸோ இது வந்து நம்ம கிளினிக் சென்னை ஆதம்பாக்கம் தீக்ஷாலயம் சித்தா ஹெல்த் கேர். ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். டைரக்ட் கன்சல்டேஷன் இல்லை ஆன்லைன் கன்சல்டேஷன் இருந்தால் நீங்கள் எது வேணாலும் புக் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு மெடிசன்ஸ் ஏதாவது பர்டிகுலராக இந்த மெடிசன் வேணும் அப்படின்னு சொன்னீங்கனாலும் உங்களுக்கு கொரியர் மூலியமாகவும் இங்கேருந்து உங்களுக்கு சென்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்கும். ஸோ அதற்கான பதில் நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் பார்க்கலாம். உங்களுக்கு மருத்துவம் தொடர்பான சந்தேகங்களோ மருத்துவ ஆலோசனைகளோ தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.